சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்புகள் வந்து வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாதப்பிழங்கு பாட்டு வரும் சேனலில் அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மாதம் ஏப்ரல் மாதம் ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம என்ன செய்யலாம் இந்த ராசி எப்படி இருக்கணும் எந்த விஷயத்தை வந்து முன்னாடி ஏன்னா அப்படி சொல்லிட்டு வரோம் ஏன்னா ஒவ்வொரு மாதமும் அந்த முடிவெடுக்கிற சமயம் தான் நமக்கு முக்கியம் ஏன்னா அது வந்து தான் வந்து என்ன பண்ணுவோம் உங்களுக்கு ஆட்ரேஷன் அதுவும் மன குழப்பங்கள் இருக்கும் அதுக்காக தான் மண்புகள் வேண்டுகொழாங்க மாதப்பிள்ளங்க போட்டு வரும் அதேமாதிரி மாதிரி ஏப்ரல் மாதத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்குறோம் சிறப்பான பள்ளம் செய்ய இருக்குது சரிங்களா அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மா ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி பொதுவாக தனுசு ராசி என்பது பார்த்திங்கன்னா எப்போவுமே அவங்க வில்ல சின் சின்னதை பழங்கள் வில்லம்பு அந்த ராசியுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா வில்லம்பு அந்த ராசிக்கு பொதுவாகவே இந்த அமைப்பு ஏன் வந்து சாமி அப்படின்னா நம்ம சித்தர்களும் ஞானிகளும் என்ன பண்ணாங்க ஜோதிடத்தை உருவாக்குனது நம்ம சித்தர்கள் தான் அவங்க தியானத்தில் இருக்கும் பொழுது அந்த கிரகங்களுடைய அமைப்பு அந்த ராசி மண்டலத்தில் அமைப்பு பார்க்கும்பொழுது இல்லம்பு மாதிரி தெரியும் தெரிஞ்சதால அவங்களுக்கு தெரிந்ததை உருவத்தை கொடுத்துருக்காங்க இப்போ ஏன் ஆடு மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுடைய தியானத்தில் பார்க்கும்பொழுது அந்த அமைப்பு அந்த ராசி அவருடைய அமைப்பு ஆடு மாதிரி ஆடுக்கு ஆடு கொடுத்துருவாங்க மேசராசி இது இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு அவருடைய குணாதிசயங்கள் கேரக்டர் எல்லாம் அந்த மாதிரி அவங்க வகுத்துருக்காங்க அப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஞானிகளுடைய வரப்பிரசாதம் சித்தருடைய வரப்பிரசாதம் அது என்றைக்குமே மாறாது சரிங்களா கணிக்கிறவங்களுடைய ப பலன்கள்லாம் மாறும் சரி ஏன்னா ஜோதிடர்களுக்கும் அவங்களுக்கும் ஜாதகங்கள் இருக்குது அதனால அவங்களுடைய கணிப்பை என்ன தவறாக மொழி ஜோதிடம் என்றைக்கு போயிக்காத நமக்கு நிறைய நம்மகிட்ட ஜாதகம் அன்பு அனைவருக்குமே தெரியும் நம்மகிட்ட பார்க்குறோம் அனைத்து நம்ம துறைச்சா தான் இருக்கீங்க சரிங்களா அதனால இந்த தனுசு ராசி பார்த்தீங்கன்னா வில்லம்பு அப்போது ஒரு ஒரு இலக்கை நினைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த குறிக்கோளாக முடிய மாட்டாங்க எப்படி வில்லம்பு புறப்பட்டு அந்த அந்த எய்மை போய் அடையாத அந்த மாதிரி வச்சு வாழக்கூடியவங்க எதை நோக்கி நம்ம போகிறோம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது அந்த தனுசு ராசி அன்பர்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்வீங்க சரிங்களா அதுவும் தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு ஏதோ ஒரு பணிக்கு சிறந்த ஒரு பணிக்கு போயிடுவாங்க ஒரு அரசு பணியோ இல்லை போ எதோ ஒரு வகையில் ஒரு நல்ல ஜாப்பில் தான் இருப்பாங்க தனுசு ராசியில் அது மூல நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரம் கண்டிப்பாக ஒரு போதனை செய்யக்கூடிய நட்சத்திரம் ஒரு கெட்டிக்கார நட்சத்திரம் மூல நட்சத்திரம் வேலை கண்டிப்பாக போயிடுவாங்க ஒரு ஆசிரியர் பணியோ இல்லை ஒரு ஒரு கௌரவமான ஒரு வேலையோ ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக தான் இருக்கும் அதாவது எல்லா ராஜத்துலுக்கும் ஒரு பலன் நம்ம நான் தனியாக போடுறேன் வீடியோ சரிங்களா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ட்டு அதே மாதிரி இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரகை பார்த்திங்கன்னா மூலில் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் செவ்வாய் சில சனி அதே மாதிரி நான்காம் பாதத்தில் சுக்கிர உச்சம் பெற்று சூரியன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் புதனோட இருக்கார் நீசமங்க ராஜபகத்தில் புதன் இருக்கார் ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பாதத்தில் மேசத்தில் இருக்கார் அப்போ பொதுவாக நம்ம என்ன எடுத்து இப்போ ராசிக்கனால் நம்ம குருவை தான் எடுத்துக்கணும் ராசி அதிபதி அவர் ஐந்தாம் பாதத்தில் ஆட்சி குரு பகவான் இருக்கார் அப்போ கண்டிப்பாக என்ன உங்களுக்கு பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் லாபம் கிடைக்கும் பூர்வீகத்தை நாடி போவிங்க பூர்வீகத்தில் சொல்லி தொழில் பண்ணுறதோ இல்லை பூர்வீகத்தை வச்சு உங்களுக்கு லாபம் கிடைக்குமா பூர்வீகத்தை இடம் ஒன்று இருக்குது அதை கொடுக்க மாட்டுறாங்க குடு கிடைக்குமா இல்லை ஒரு பூஜ்யத்தை உடைய இடம் இருக்குது விற்க முடியுமா இல்லை பூர்வீகத்தில் நான் போய் வசிக்க முடியுமா இல்லை பூர்வீகத்தில் வந்து நான் செட்டில் ஆகலான்னு இருக்கேன் சேர்த்துக்குவாங்களா சேர்த்துக்குவாங்களாம் இல்லை பிரிஞ்சவங்களாம் சேருவாங்களாம் கண்டிப்பாக உங்களுக்கு பூரியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமாக இந்த மாதிரி நடக்கும் சரிங்களா ஏன்னா குரு பேர்ச்சியும் ஆக போகிறார் மே மாதம் நினைக்கிறேன் அப்போ மே மாதத்தில் குரு பகவான் பேர்ச்சி ஆறுவார் அப்போ அதுக்கு முன்னாடி ஏன்னா குரு பகவான் குரு பேர் முன்னாடி கண்டிப்பாக கடைசி கால கண்டிப்பாக பலனை செய்வார் நாள் செய்யாட்டி கூட இந்த மாதம் என்ன பண்ணுவார் கண்டிப்பாக செய்வார் அப்போ கண்டிப்பாக இந்த பூர்வ சம்பந்த விஷயத்தில் ஒன்று அனுகூலமான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு யோகங்கள் கண்டிப்பாக காத்துக்கிட்டுருக்குங்க ஏன்னா அவர் ராசி ஒரு ராசியும் பார்க்குறார் சரிங்களா உங்கள் பாகியஸ்தானத்தையும் சொல்லி பார்க்குறாரு அப்போ எல்லாம் கிடைக்க வேண்டிய பாக்கியங்களும் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அனைத்துமே கிடைக்கும் வர வேண்டிய தன வரும் தாராளமாக வரும் குழந்தைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கு குழந்தைகளுக்கு கல்விக்கேற்ற வேலைவாய்ப்பு கிடைக்கும் குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வருங்க என்ன சாமி நான் பள்ளிக்கூடத்துக்கே ஒதுன மலை கூடதில்ல நான் போய் என்னத்தை படி படிப்பு படிப்பு விளாண்டுங்கிறீங்களா நீங்கள் படிக்காட்டி உங்கள் பிள்ளையே படிக்கும் சரிங்களா இப்போ தனுசு ராசி வீட்டில் ராசி அன்புகள் வயதானவங்க இருந்தீங்கன்னா அவங்க பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க பிள்ளைகளுக்கு மேற்கொள்ளிகளுக்கு வேலைக்கு வெளியூர் விளையாட செல்வாங்க அப்படி இல்லைன்னா படிச்ச கல்வி கேட்ட வேலை கிடைக்குமா கண்டிப்பா கிடைக்கும் சரிங்களா பிள்ளைங்களுக்கு நமக்கு ஆதரவாக இருப்பாங்களா பிள்ளைங்க நமக்கு வருமானம் கிடைக்குமா கண்டிப்பா இந்த மாதம் கிடைக்கும் அதே போல மூணில் சனி செவ்வாய் சனி ஆட்சி பெற்றிருக்கார் இப்போ மூன்றாம் வருவது சூப்பரான பாவகம் சனி பகவானுக்கு ஆட்சி பெற்று செவ்வாயோட இருக்கார் அப்ப கண்டிப்பாக உங்களிடம் செவ்வாசனி சேர்க்கைங்கிறது கண்டிப்பாக மண்மனை சார்ந்த விஷயத்துல பிரச்சனை இருக்கு சாமே இல்ல சகோதரில பிரச்சனை இருக்கு சாமே இல்ல எழுத முயற்சியில பிரச்சனை இருக்கு எந்த விஷயம் கிடையாட்டுக்குன்னா இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விஷயமும் தலையெல்லாம் உடஞ்சிடும் சரிங்களா கொஞ்சம் அடிக்கடி பிரயாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுக்கும் ட்ராவல் பண்ணக்கூடிய ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பினை பெற்று தரும் அதே போல் யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும் அதேபோல் நாளில் சுக்கரன் இருக்கும்போது மாறி வீடு கட்டுவீங்க சுக்கரன் உச்சமேடுக்கிறாள் வண்டி வாகன சேர்க்கை நான்காம் போது வாகன சேர்க்கை அப்புறம் கண்டிப்பாக வாகனங்கள் வாங்குவீங்க சரிங்களா அதே போல் வீடு வாசக கட்டக்கூடிய அமைப்பு மாடி கட்டக்கூடிய அமைப்பு மாடிக்கு மேலே தான் ராகு இருக்கார் சூழல் கூடப்போ கண்டிப்பாக மாடிக்கு மேலே மாடிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை ஒரு வீடு கட்டி ஃப்ளாட் கட்டி அதை விற்கக்கூடிய அமைப்பு ஏதோ வகையில் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு யோகமான அமைப்பாக இந்த மாதம் இருக்கப்போகுது அதே போல் ராகு இருக்கும்போது கண்டிப்பாக பிரம்மாண்டப்படுத்தி கொடுப்பார் இந்த விஷயம் என்ன ஒன்று பிரம்மாண்டப்படுத்தி கொடுப்பார் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைக்கும் கண்டிப்பாக உடல்நிலை சரியாயிருங்க சரிங்களா ஏன்னா ஐந்துல சு குரு இருக்கும்போது அனைத்து விஷயங்களையும் வந்து உங்களுக்கு சரியாயிருக்கும் ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அதுவும் குருவின் நீங்கள் ராசிநாத இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாம் எந்த பிரச்சனையும் சமாளிப்பீங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி உங்கள் உங்களுமே ஒரு யாரும் குறை குறை சொல்ல மாட்டாங்க யாராவது குரு பார்வை சாதகத்தில் பார்த்துங்க யாருக்கா குரு பார்வை குரு தொடர்பு இருக்கோ அவங்க மேலே எவ்வளோப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் எந்த கோர்ட்டு கேஸ் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி அவங்க நிரபராதி அவங்க உண்மையானவங்கன்னு தான் திருப்பி வரும் ஏன்னா அந்தளவுக்கு குருக்கு பவர் குரு அப்போது ஏன்னா நீ போன மேலே புண்ணியம் குரு உங்களுக்கு தொடர்பில் வர்றார் அப்போ நீ பிறகு என்ன பண்ணுவீங்க புண்ணியம் பண்ணியிருப்பீங்க புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் குருவோட தொடர்பு வரும் எல்லாம் குரு யார் ஜாத்தெலாம் குரு வந்து ஐந்துலையோ ஒம்பதுலையோ லக்கணத்திலையோ தொடர்பு பற்றி தார் அப்படின்னா புண்ணியமன்னு அர்த்தம் சரிங்களா அப்போ நீங்கள் இந்த பிறவில புண்ணியத்தை அணிவிக்கப்படுறது இருக்கீங்கன்னு அர்த்தம் அப்போ இந்த மாதம் நீங்கள் பண்ண புண்ணியத்துக்கான பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அது கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி நோய் பிரச்சனை இருந்தாலும் சரி இல்லை எதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி இல்லை என்னோ ஏதோ ஒரு விஷயம் உங்கள் தடங்களாகிட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் சரி அதெல்லாமே தடையை உடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய அதே போல நிறைய அன்பர்கள் நமக்கு வந்து தொடர்ச்சியாக நம்ம ஜாதக அனுப்பி ஆ ஆலோசனை பெறுறீங்க ஆதரவுடைய அனைத்து ஆன்மீனும் நன்றியை சொல்லி இந்த ஏப்ரல் மாதங்கிறது பார்த்தீங்கன்னா தனுசுவாசி என்பவர்களுக்கு இலக்கை எப்படி ஆடினுமோ அந்த மாதிரி நீங்கள் நினைத்த காரியத்தை கண்டிப்பாக செய்து முடிப்பீங்க அதனுடைய ஆற்றலையும் வல்லமையும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க இந்த மாதிரி நீங்கள் துணிச்சாக செயல்படுங்க எந்த விஷயத்தையும் நீங்கள் செயல்படுங்க செயல்படுத்துங்க அது உங்களுக்கு வந்து நான் உறுதியாக சொல்கிறேன் இந்த மாதம் அனைத்துலையும் வெற்றி கொடுக்க மாதமாக இருக்கும் அது விஷய ஜாதத்தை பார்த்து தசாப்தி தான் நல்ல நேரம் தசாப்தி பார்த்து செயல்படுங்க ஆலோசனை பெற்று செயல்படுங்க கண்டிப்பாக ஏன்னா முடிவு இருக்கிறத மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துலையும் வெற்றி கொடுத்துருவார் அல்லது அந்த தனுசு ராசி அன்புகள் வாழ்க்கையில் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய அனைத்து பாக்கியமும் கிடைக்கும் நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம்